இது 9 நாள் திருவிழா, தெய்வீக ஆற்றலின் பெண்ணிய வடிவமான சக்தி தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் துர்க்கை தேவியின் 9 அவதாரங்களில் ஒருவரை குறிக்கிறது. ஒவ்வொரு வடிவமும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களைச் சுட்டிக்காட்டும் தனித்தன்மையான ஒரு இலக்கணத்தை சுட்டிக்காட்டுகிறது. நவராத்திரி பண்டிகை இந்தியா முழுவதும் பல்வேறு வழிகளில் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு பிரதேசமும் தங்கள் தனித்துவமான பழக்க வழக்கங்களையும் மரபுகளையும் வெளிப்படுத்துகிறது. சில பகுதிகளில் நவராத்திரி விரதம் மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக தியானம் செய்யும் நேரமாக இருக்கும். மற்ற இடங்களில் அது மகிழ்ச்சியான நடனம் மற்றும் விருந்தோம்பலாக கொண்டாடப்படுகிறது. மேற்கு வங்காளத்தில் இது துர்கா பூஜையாக கொண்டாடப்படுகிறது. இது துர்கா தேவியின் வெற்றிக்காக நடத்தப்படும் சிறப்பான விழா. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பத்துக்கம்மா திருவிழா கௌரி தேவியை மதிக்கிறது. கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டில் கொலு Tamil மற்றும் பொம்மை கொலு கன்னடம் போன்ற பாரம்பரியங்கள் இந்து புராணக் கதைகளை பிரதிபலிக்கும் பொம்மைகளின் கலைப்பாடல்களை செலுத்துகின்றன. அதோடு கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் சரஸ்வதி பூஜை மற்றும் வித்யாரம்பம் ஆகியவை மாணவர்களுக்கு முக்கியமான விழாக்களாக கொண்டாடப்படுகின்றன. குஜராத்தில் நவராத்திரி பரப்பான கர்பா மற்றும் டாண்டியா ராஸ் போன்ற ஆடல்கள் மூலம் பிரபலமாகும். நவராத்திரி முடிவில் சிலர் கடவுளின் சிலைகளை நீர்நிலைகளில் மூழ்கச் செய்கிறார்கள். மற்றவர்கள் தீவிரமாக தீய சக்திகளின் பொம்மைகளை பட்டாசுகளுடன் எரித்துவிட்டு நன்மையின் தீமையை எதிர்த்து வெற்றியை குறிக்கின்றனர். நவராத்திரியின் ஒவ்வொரு தெய்வத்தின் குறித்த 9 சிறிய வீடியோக்களை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். அவற்றை பாருங்கள், லைக், ஷேர் செய்யவும், மேலும் ஆவணங்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் தனிப்பட்ட மற்றும் வித்தியாசமான காணொளிகளை உருவாக்க உங்கள் ஆலோசனைகளை தயவு செய்து பகிரவும். சைலபுத்திரி என்பது மலைகளின் சைல மகள் உத்திரி என்பதை குறிக்கிறது. சதி பவானி, பார்வதி அல்லது ஹேமாவதி என்று பலவிதமாக அறியப்படும் இவர் இமயமலையின் அரசன் ஹிமவத்தின் மகளாகும். பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவனின் சக்தியாக காட்சியளிக்கும் சைலபுத்திரி காளை மீது சவாரி செய்து திரிசூலம் தாமரையும் தங்களின் இரண்டு கைகளில் ஏந்தியிருப்பார். துர்கையின் 9 வடிவங்களில் முதல் வடிவம். இவர் சக்தியை எடுத்துக்காட்டுபவர். சைலபுத்திரி மூலாதார சக்தியாக ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையின் பாடங்களை கற்பிக்கிறார். இவர் ஒருவரின் ஆத்ம சிந்தனையை எழுப்புவதன் மூலம் மூலாதார சக்தியின் சக்தியை உணரச் செய்கிறார். மூலாதார சக்தி என்பது அடிப்படை சக்தி ஆகும். அதில் நம் உடலின் முழு விழிப்புணர்வு தங்கியிருக்கிறது. இந்த நாளுக்கு சாம்பல் நிறம் கிரே தொடர்புடையது. இது சைலபுத்திரியின் சமநிலை மற்றும் அமைதியான தன்மையை குறிக்கிறது. மேலும் அமைதியாக புதியதொரு தொடக்கத்தை படைக்கிறது.
Brahmacharini ஒரு இந்து தேவியாகும் மற்றும் துர்கையின் இரண்டாவது வடிவமாகும். அவருக்கு நவராத்திரியின் இரண்டாவது நாளில் வழிபாடு செய்யப்படுகிறது. Brahmacharini என்ற பெயர் சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது. அது அர்ப்பணிப்புள்ள மாணவி என்று பொருள். இவர் தவம் மற்றும் ஆன்மீகத்தின் தேவியாகும். வெள்ளை உடை அணிந்து ஜபமாலையும் கமண்டலையும் ஏந்தியிருப்பார். இது நமக்கு பக்தியின் சக்தியை உணர்த்துகிறது. அவரின் எளிமையும் அர்ப்பணிப்பும் தவம் மற்றும் ஆன்மீக ஞானத்தை குறிக்கின்றன. மேலும் பார்வதி சிவனின் இதயத்தை வெல்ல கடுமையான தவம் செய்ததை போன்று. Brahmacharini சுவாதிஸ்தான சக்கரத்துடன் தொடர்புடையவள். இது படைப்பாற்றலும் உணர்ச்சி நலனையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த நாள் ஆரஞ்சு நிறத்துடன் தொடர்புடையது. இது பிரகாசம், ஆற்றல் மற்றும் தூய்மையை குறிக்கிறது. பிரம்மச்சாரிணியின் தவம் மற்றும் அர்ப்பணிப்பு போன்றே. சந்திரகண்டா என்ற பெயர் சமஸ்கிருதத்தில் இருந்து வந்தது. அதற்கு அர்த்தம் ஒரு மணி வடிவில் அரை சந்திரன் என்று பொருள்படும். சந்திரகண்டா புலிக்குச் சென்று தச கைகளில் பல பொருட்களை ஏந்தியவள். அவற்றில் தாமரை மலர், திரிசூலம் மற்றும் கமண்டலம் உள்ளன. அவள் நெற்றியில் மணி வடிவிலான அரை சந்திரனை தரித்துள்ளார். சந்திரகண்டா மகாதேவி அல்லது துர்க்கையின் மூன்றாவது வடிவமாகும். அவருக்கு நவராத்திரி விழாவின் 9 நாட்களில் வழிபாடு செய்யப்படுகிறது. அவள் போராளியாகவும் தன்னுடைய வீரத்திற்காக புகழ் பெற்றவளாகவும் விளங்குகிறாள். அவர் துணிச்சல், அமைதி மற்றும் தீமையிலிருந்து பாதுகாப்பின் அடையாளமாக விளங்குகின்றார். மேலும் தன்னுடைய பக்தர்களை காக்கிறார். சந்திரகண்டாவின் மூன்றாவது கண் எப்போதும் திறந்திருக்கும். அது தீமையுடன் போராட விரும்பும் மனநிலையை குறிக்கிறது. மேலும் அவள் சூரியனின் ஆட்சியாளரானவளும் மணிபூர சக்கரத்தின் தேவியுமாக கருதப்படுகிறாள். இந்த நாள் வெள்ளை நிறத்தை சுட்டிக்காட்டுகிறது. அது அமைதி, தூய்மை மற்றும் அமைதியை குறிக்கிறது. Kushmanda என்ற பெயர் சமஸ்கிருத சொற்களில் இருந்து வந்தது. இங்கு கு என்றால் சிறிது, உஷ்மா என்றால் வெப்பம் அல்லது ஆற்றல் மற்றும் அண்டா என்றால் பிரபஞ்ச முட்டை என்று பொருள்படும். Kushmanda தேவி தன் தெய்வீக சிரிப்பால் பிரபஞ்சத்தை உருவாக்கினாள் என்று நம்பப்படுகிறது. இது அளவற்ற ஆற்றல் மற்றும் படைப்பாற்றலை குறிக்கிறது. அவளுக்கு 8 கரங்களிலும் பல்வேறு ஆயுதங்கள் மற்றும் ஒரு ஜபமாலையை கொண்டிருக்கிறார். Kushmanda துர்கையின் நான்காவது உருவம். அவருக்கு சைத்ர நவராத்திரியின் நான்காவது நாளில் வழிபாடு செய்யப்படுகிறது. அவள் பிரபஞ்சத்தின் படைப்பாற்றல் ஆற்றலை பிரதிபலிக்கிறார். இந்த நாள் சிவப்புடன் தொடர்புடையது. இது தைரியம், ஆற்றல் மற்றும் வலிமையின் சக்தி வாய்ந்த நிறமாகும். இவை பிரபஞ்சத்தை உருவாக்கிய Kushmanda தேவியின் பண்புகளை பிரதிபலிக்கின்றன.
ஸ்கந்தமாதா துர்கையின் ஐந்தாவது அவதாரம் ஆகும் மற்றும் நவராத்திரியின் ஐந்தாவது நாளில் வழிபாடு செய்யப்படுகிறார். ஸ்கந்தா என்பது போரின் கடவுளான கார்த்திகேயனின் மற்றொரு பெயர் மற்றும் மாதா என்பது தாய் என்ற பொருள். அவளுக்கு சிங்கத்தின் மேல் சவாரி செய்யும் நிலையில் தனது மகன் ஸ்கந்தா கார்த்திகேயன் அவரது மடியில் இருப்பதை காட்டுகிறார். அவள் ஒரு தாயின் பராமரிப்பு இயல்பையும் தனது பிள்ளைகளுக்கு வழங்கும் கடுமையான பாதுகாப்பையும் பிரதிபலிக்கிறார். ஸ்கந்தமாதாவின் தெய்வீக பணி ஆன்மீகத்திலும் உலகியலிலும் வளர்ச்சியை ஊக்குவிப்பது. அவரது இருப்பு பக்தர்களின் வாழ்வில் ஒற்றுமை, செழிப்பு மற்றும் நேர்மறை ஆற்றலை கொண்டு வருகிறது என்று நம்பப்படுகிறது. அவள் விசுத்தி சக்கர தின் கடவுளாக இருக்கிறார். இந்த நாள் மன்னருடைய நீல நிறத்துடன் தொடர்புடையது. இது தெய்வீக ஆற்றல், நிலைத்தன்மை மற்றும் ஞானத்தை குறிக்கிறது. இது ஸ்கந்தமாதா தேவியின் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பான இயல்பை பிரதிபலிக்கிறது. காத்யாயனி தேவியே சிங்கத்தின் மேல் சவாரி செய்யும் நிலையில் இடது கையிலே வாள் மற்றும் தாமரையுடன், வலது கையில் அபய மற்றும் வரத முத்திரையுடன் காணப்படுகிறாள். அபய மற்றும் வரத முத்திரைகள் பாதுகாப்பு மற்றும் ஆசீர்வாதங்களை குறிக்கின்றன. காத்யாயனி மகிஷாசுரனை அழித்தவராகவும் மகிஷாசுரமர்தினி அழைக்கப்படுகிறார். அவளுக்கும் காத்யாயன ரிஷியின் மகளாகும் பெயரும் உண்டு. காத்யாயனி நவராத்திரியின் ஆறாவது நாளில் வழிபடப்படுகிறாள். இந்நாள் பச்சை நிறத்துடன் தொடர்புடையது மற்றும் அவள் ஆஜ்யா சக்கரத்தின் கடவுளாக விளங்குகிறாள். அவள் விடியற்காலை முன்புள்ள ஆழ்ந்த இரவை குறிக்கிறாள். அறியாமையும் இருளையும் அழிப்பவளாக கருதப்படுகிறாள். காத்யாயனி போரின் தெய்வமாக அறியப்படுகிறாள். அவள் வீரமும் சக்தியும் இந்த நாட்களில் பக்தர்களால் காணப்படுகிறது. காத்யாயனி தேவி சமந்தி மலருக்கு பெரிதும் விருப்பம் உடையவளாக விளங்குகிறாள். அதுவே இந்த புனித நாளில் அவருக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. காலராத்திரி கருங்கூர்மையான தோற்றத்துடன், நான்கு கைகளுடன், கழுத்தில் மண்டையோட்டங்களின் மாலையுடன் காணப்படுகிறாள். அவள் ஒரு கழுதை மீது சவாரி செய்கிறாள். இடது கைகளில் வாள் மற்றும் இரும்பு கொக்கியை பிடித்துக் கொண்டிருப்பாள். காலராத்திரி என்ற பெயர் காலா நேரம் மற்றும் ராத்திரி இரவு என்ற சொற்களிலிருந்து பெறப்பட்டுள்ளது. காலராத்திரி நவராத்திரியின் ஏழாவது நாளில் வழிபட்டல் ஆவாள். இதை மகாசப்தமி என்றும் அழைக்கிறார்கள். காலராத்திரி அசுரர்கள், பேய்கள், தீய ஆவிகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களை அழிப்பவளாக கருதப்படுகிறாள். அவள் தனது பக்தர்களை தீமைகளில் இருந்து காக்கிறாள் மற்றும் கோள்களின் தீய விளைவுகளை நீக்குவதாக நம்பப்படுகிறது. காலராத்திரியின் தொடர்பு முடி சக்கரத்துடன், சகசார சக்கரத்துடன் இருப்பதால் வழிபாட்டாளர்களுக்கு சித்திகள், அபூர்வ சக்திகள் மற்றும் நிதிகள், செல்வம் கொடுப்பவளாக கருதப்படுகிறாள். இந்த நாளில் வெள்ளை நிறம் முக்கியமானது. இது தெளிவு, அமைதி மற்றும் உலகியலையும் பொருட்பொருளையும் மீறி உயர்வதை குறிக்கிறது.
மகாகௌரி என்பது மகா என்றால் பெரியது, கௌரி என்றால் பிரகாசமான அல்லது வெண்மையானது ஆகிய வார்த்தைகளின் இணைப்பு ஆகும். சமஸ்கிருதத்தில் இது நிலவின் போன்ற பிரகாசமுள்ள ஒருவரை குறிக்கிறது. மகாகௌரி 4 கரங்களுடன் வெள்ளை காளையில் அமர்ந்தவாறு திரிசூலம் மற்றும் உடுக்கை ஏந்தியபடி பொதுவாக காணப்படுகிறார். மகாகௌரி நவராத்திரியின் 8வது நாளில் வழிபடப்படும் தெய்வமாக இது மிக முக்கியமான இந்து திருவிழாக்களில் ஒன்றாகும். அவள் அமைதி மற்றும் சாந்தியின் பிரதிபலிப்பு மற்றும் அவள் பக்தர்களின் மனம், நெஞ்சு மற்றும் ஆவியின் தூய்மையை ஆசீர்வதிக்கின்றாள் மற்றும் அவர்களின் வாழ்வில் இருந்த தடைகள் மற்றும் எதிர்மறையானவைகளை நீக்குகின்றாள். ராகு கிரகத்தின் மேல் மகாகௌரியின் ஆட்சி உள்ளது. எனவே மகாகௌரியை வழிபடுவதன் மூலம் ராகு கிரகத்தின் அனைத்து தடைகளும் தீமையும் அகற்றப்படும். இந்த நாளுடன் தொடர்புடைய நிறம் மயில் பச்சை அல்லது ஊதா நிறம் ஆகும். இது புதியதன்மையையும் தனித்தன்மையையும் குறிக்கிறது. அப்படி மகாகௌரியின் தூய்மையான மற்றும் அமைதியான வடிவத்தை போன்றது. சித்திதாத்திரி நவராத்திரியின் போது மகாதேவி அல்லது துர்கையின் 9வது மற்றும் இறுதியான வடிவமாகும். அவரது பெயர் சித்தி, அதாவது மெய்நிகரற்ற சக்தி அல்லது தியான திறன், மற்றும் தாத்ரி, அதாவது கொடுப்பவர் அல்லது வழங்குபவர் என்ற வார்த்தைகளில் இருந்து வந்துள்ளது. சித்திதாத்திரியே தெய்வீக ஆசைகளை நிறைவேற்றுபவள், ஆன்மீக அறிவை பூர்த்தி செய்யும் மற்றும் தனது பக்தர்களிடம் இருந்து அறியாமையை அகற்றுபவள் என நம்பப்படுகிறது. அவரை வலிமையினதும் திசையினதும் உருவாகவும் கருதுகின்றனர், உலகிற்கு வழிகாட்டுபவளாக. சித்திதாத்திரியை நவராத்திரியின் 9வது நாளில், அதாவது மகா நவமியில் வழிபடுகின்றனர். சித்திதாத்திரி 4 கைகளுடன் காணப்படுகின்றார். அவற்றில் ஒரு கைத்தடி, ஒரு தாமரை, ஒரு சக்கரம் மற்றும் ஒரு சங்கு பிடித்திருக்கின்றனர். அவள் ஒரு தாமரையின் மேல் அமர்ந்து சிங்கத்தை சவாரி செய்கிறார். அவளது மிகவும் பிடித்த மலர் செண்பகம் அல்லது பிளுமேரியா ஆல்பா. இந்த நாள் ஊதா நிறத்துடன் தொடர்புடையது. இது விருப்பம், சக்தி மற்றும் செழிப்பை குறிக்கின்றது. அவற்றில் சித்திதாத்திரி பக்தர்களுக்கு அறிவையும் ஆன்மீக வெற்றியையும் அளிக்கின்றாள்.